வணக்கம். 17/1/2024 ஞாயிற்றுக்கிழமை நடைபெற இருக்கின்ற தஞ்சை மாவட்ட மைய நூலகம், வாசகர் வட்டம் இணைந்து நடத்தும் 57ஆவது தேசிய நூலக வார விழாவின் போது "தந்தை ஒப்பர் மக்கள்" என்னும் தொல்காப்பியரின் வாக்கிற்கு இணங்க மகளிர் நல மருத்துவராய் பணியாற்றி வரும் நிலையிலும் தன் தந்தையைப் போலவே தமிழ் உணர்வால், தனித்தமிழால் நல்லோர் வழங்கிய நல்லுரைகள், தாய்மை ஒரு வரம் முதலான நூல்களை வழங்கிய மகளிர் நல மருத்துவர் திருமதி கோ. ஆனந்தி வசந்த் அவர்களின் மனநலமே மகளிர்க்கு பலம் எனும் மகளிர் நலம் போற்றும் நூலினையும், தன் சின்னஞ்சிறு வயதில் பர்மாவின் தெருக்களில் பர்மிய நண்பர்களோடும் உறவுகளோடும் உறவாடி மகிழ்ந்த நாட்களை 60 வருடங்கள் கடந்த நிலையில் உள்ளத்தில் எண்ணி எண்ணி அசைபோட்டு மகிழ்ந்து அக்கால நினைவுகளை எழுத்தாக்கி அகமகிழ்ந்திருக்கும் ஐந்தெழுத்தான் கவிஞர் க. பஞ்சாட்சரம் அவர்களின் பர்மாவின் பத்திக்கூடு எனும் நினைவுகளைச் சுமந்த உணர்ச்சி நூலினையும் தமிழ்நாட்டு அரசின் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வெளியிட்டு மகிழ இருக்கிறார்கள். மகளிர் நலம் காக்க ஒரு நூல், உள்ளத்து நினைவுகளை போற்றும் ஒரு நூல். நூல் ஆசிரியர்களை வாழ்த்துவோம், பாராட்டுவோம்.